அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரையை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சர்க்கரை நோய்க்கான முத்திரைகள். சர்க்கரை நோய்க்கான முத்திரைகளில் வந்து இப்போ வந்து அபான வாயு முத்திரை பார்த்தோம். அபான முத்திரை வாயு முத்திரைகளை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம், எப்படி அமர்வதுன்னு பார்த்தோம், அதனோட பலன்களை பார்த்தோம். இப்போ இரவில் செய்யக்கூடிய நீர் முத்திரையை பற்றி பார்ப்போம். நீர் முத்திரை செய்வதற்கு முன்னாடி அமர்வது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். தரையில் வந்து ஒரு பெட்ஷீட்டை விரித்து போட்டுக்கோங்க, அது மேலே உட்காந்துக்கோங்க. ஆசன பயிற்சி, பத்மாசனம், உத்தான பத்மாசனம், சுகாசனம் அல்லது சித்தாசனம் அல்லது உங்களுக்கு ஏற்றாசனம் அல்லது சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க. எப்படி உங்களால் முடியுமோ அது மாதிரி உட்காந்துக்குங்க. நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. வெறும் வயிற்றுல தான் செல்லணும். டீ காஃபி குடித்தோன்னே செய்யக்கூடாது. காஃபி டீ குடிச்சிட்டிங்கன்னா அரை மணி நேரம் கழித்து செய்யலாம். செஞ்சிட்டிங்கன்னா அரை மணி நேரம் கழித்து எது வேணாலும் செஞ்சுக்கலாம், குளிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ கீழே உட்காந்து செய்ய முடியல அப்படின்னா சேரில் உட்காந்து செய்யலாம். சேரில் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. காலை வந்து ஒரு தரையில் விரிப்பு மேலே வச்சுக்கோங்க. படுத்த நிலையிலையும் செய்யலாம். படுத்த நிலையில் செய்யும் போது உடம்பு வந்து சமப்பட்டு கிடக்கணும். அதாவது உயரமாக இருக்கக்கூடாது, தலை சமமாக இருக்கணும். உடம்பும் தலையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். ரெண்டு கைகள் வந்து ஒரு அடி விலகி இருக்கணும். இப்போ எவ்வளோ நேரம் செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்யலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடியலன்னா மூணு பதினஞ்சு நிமிஷம், காலையில் பாஞ்சு, மத்தியானம் பாஞ்சு, இரவு பாஞ்சு செய்யலாம். அது முடியலன்னா காலையில் இருபது, ராத்திரி இருபது செய்யலாம். அது முடியலன்னா ஏதாவது ஒரு முப்பது நிமிஷம் செய்யலாம். அது முடியலன்னா ஏதாவது ஒரு இருபது நிமிஷம் செய்யலாம். இப்போ உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் ஏற்ற நிமிஷங்களில் செஞ்சு பயிற்சி எடுத்துக்கோங்க. இப்போ பயிற்சி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டீங்க. ஆறு முழுமூச்சு எடுத்த பிறகு சுண்டு விரலும் கட்டை விரலும் இணைக்கணும். மற்ற மூன்று விரல்களும் நீட்டி இருக்கணும், ஒட்டி இருக்கணும். இதுதான் நீர் முத்திரை. கீழே உட்காந்து செஞ்சீங்க அப்படின்னா க ரெண்டு கைகளும் ரெண்டு முட்டி மேலே இருக்கணும். உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கணும். மூன்று விரல்களும் ஒட்டி இருக்கணும், நேராக இருக்கணும். அதே பொசிஷன் தான் சேரில் உட்காந்து செஞ்சாலும் இரண்டு கைகளும் கால் முட்டி மேலே இருக்கணும், வானத்தை நோக்கி இருக்கணும். உள்ளங்கையை மூணு விரலும் ஒட்டி இருக்கணும், நீட்டி இருக்கணும். இதே முறை தான் படுத்த நிலையும். சரி, இது செய்கிற எவ்வளோ நேரம் செய்கிறது அப்படின்னா குறைஞ்சபட்சம் பாஞ்சு நிமிஷம் செய்யுங்க. அதிகபட்சம் உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ செய்யுங்க. இரவில் மட்டும்தான் செய்யணும், காலையில் செய்யக்கூடாது. காலையில் செஞ்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். இது எப்போ காலையில் செய்கிறது அப்படின்னா நல்லா பயிற்சி எடுத்த பிறகு மூளையும் மனசும் உடம்பும் எல்லாம் சமமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஒத்துழைக்குது அப்படின்னா காலைல கூட செய்யலாம், தூக்கம் வராது. ஏன்னா மூளை வந்து விழிப்பு நிலைக்கு போயிடும். இப்போ விழிப்பு நிலையில் இருக்க மூளையை வந்து மனசையும் ஒருங்கிணைச்சு தூக்கத்துக்கு கொண்டு போகிறது தான் இந்த முத்திரையுடைய பலன். இப்போ இதனுடைய பலன்களை பார்ப்போம். இப்போ இந்த முத்திரையை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உடம்புல உள்ள தமோ குணம், அதாவது தமோ குணம் வந்து உண்டாகி இரவில் தூக்கம் உண்டாகும். தமோ குணம் மீன்ஸ் வந்து சுறுசுறுப்பு இழந்த நிலை. ராத்திரி வந்து தூக்கத்துக்கு வந்து தமோ குணம் இருந்தால் தான் தூக்கம் வரும், இல்லாட்டினா தூக்கம் வராது. காரணம் என்ன அப்படின்னா, மனசும் மூளையும் ஓய்வு நிலைக்கு போகும்போது தமோ குணம் வரும். சொல்லுவாங்கள்ல, மந்த புத்திகாரன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காரணம் என்ன அப்படின்னா, மூளை சுறுசுறுப்பாக இல்லை அப்படிம்பாங்க. அந்த மூளை சுறுசுறுப்பாக இருந்துச்சு அப்படின்னா அது விழிப்பு நிலைக்கு போச்சு அப்படின்னா ரஜோகுணமும் மாறிடும். அப்போ எல்லா வேலையும் நடக்கும். அது மாதிரி இந்த முத்திரைக்கு வந்து தமோ குணத்தை உருவாக்கும் குணம் உண்டு. அப்போ தமோ குணத்தை உருவாக்குனுச்சுன்னா தான் தூக்கம் உண்டாகும். தூக்கம் உண்டாகுனா தான் மூளை பலப்படும், மனசு பலப்படும். இப்போ இந்த முத்திரை வந்து என்ன செய்யும் அப்படின்னா, பிளட்டு சர்க்குலேஷனை சமன்படுத்தும். ரெண்டாவது வந்து பிராணவாயுவை சமன்படுத்தும். மூணாவது வந்து ஆழ்ந்த நித்திரை கொண்டு போகும். நாலு வந்து மூளையும் மனசையும் ஓய்வு நிலை கொண்டு போகும். அஞ்சு வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கனவுகள் வராது. ஆழ்ந்த தூக்கத்தில் கனவுகள் வராது. விழிப்பற்ற நிலையில் தூக்கம் வர்றதுன்னா கனவுகள் வரும். இப்போ ஆழ்ந்த தூக்கத்துக்கு தூக்கத்தை கொடுக்கும். இப்போ ஒரு டெஸ்ட்டு போடணும். இப்போ நான் எந்த முத்திரையும் செய்யலைங்க, இதை வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக நான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் காலைல வேலைக்கு போயிட்டு வந்து இரவில் வந்து நிறைய டென்ஷனாக இருக்கிறப்போ இந்த முத்திரையை போட்டு பாருங்கள், இது உண்மையா இல்லையா அப்படின்னு ப்ரூவ் பண்ணிடும். இப்போ ஒரு பிஸ்னஸ் போகிறீங்க, இல்லை ஒரு வேலைக்கு போகிறீங்க, நிறைய டென்ஷன் ஏற்பட்டுச்சு. இந்த டென்ஷன்லாம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, மூளையிலையும் மனசுலையும் பதிஞ்சிருக்கும். அப்போ அந்த எண்ண ஓட்டங்கள் வந்து தொடர்ந்து ஓடும்போது நம்மளுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராக போகாது, பிராணனும் சீராகாது. அப்போ நம்ம வந்து உடம்பு வந்து சுறுசுறுப்பு நிலையிலிருந்து தமோ குண நிலைக்கு கொண்டு போகும். எந்த வேலையிலையும் நம்மளை கவனத்தை செலுத்த விடாது. பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அது செய்ய முடியாதுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். இப்போ இதை எப்படி ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னா, இரவில் என்ன செய்யுங்க, நல்லா வந்து ஒரு கைகால் மூஞ்ச கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு ஒரு இருபது நிமிஷம் போட்டிங்க அப்படின்னா உடனே மூளையில் உள்ள அழுத்தத்தை வெளியேற்றுறது தெரியும். மூளையில் உள்ள அழுத்தத்தை வெளியேற்றிருச்சுன்னா மனசு ரிலாக்ஸேஷன் கொடுத்துரும். மனசு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருச்சு அப்படின்னா பிராணன் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவும். பிராணன் உடம்பு ஃபுல்லாக பரவுச்சுன்னா ரத்த ஓட்டம் உடம்பு ஃபுல்லாக பரவும். இந்த நாலு செய்யும் போது மனசு ஆட்டோமேட்டிக்காக ஓய்வு நிலைக்கு போய் தூக்க நிலைக்கு வந்துடும். இதுதான் அந்த முத்திரையுடைய ஸ்பெஷாலிட்டி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.